அயிகிரி நந்தினி நந்திதமேதினி என்ற மகிஷாசுரமர்தினி ஸ்தோத்திரத்தை வாழ்க்கையில் அனைவரும் ஒரு முறையாவது கேட்டிருப்போம். இந்த ஸ்தோத்திரத்தை பக்தியோடு ஒரு முறை கேட்டாலோ சொன்னாலோ வாழ்க்கையில் இருக்கும் எதிரிகள் அனைவரும் அழிந்து விடுவார்கள், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் சேரும். அப்படிப்பட்ட ஸ்தோத்திரத்தை 1008 முறை பாராயணம் செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை 5 நிமிடத்தில் தரக்கூடிய துர்கா பிரணதி பஞ்சக ஸ்தோத்திரத்தை தான் இன்றைய பதிவில் தெளிவாக பார்க்க போகின்றோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் மாங்கல்யானாம் த்வமசி ஜனனி தேவி துர்கே நமஸ்தே. தௌர்பல்யானாம் சபலஹரணி பக்திமால்யைர்வரேண்யா. த்வம் சல்யானாம் சமுபசமணி சைலஜா சூலஹஸ்தே. வாத்சல்யானாம் மதுரஜனனா தேஹி பத்ரம் சரண்யா. த்வம் காயத்ரீ நிகில ஜகதாம் மன்னபூர்ணா பிரசன்னா. மேதா வித்யா த்வமசி சுபதா சாம்பவி சக்திராத்யா. மர்த்யே லோகே சகலகலுஷம் நாசயஸ்வீயதாம் நா. சிம்ஹாசீனா குருசுகருணாம் சங்கரி விஸ்வவந்தியா. சம்சாரஸ்ரீர்ஜனய சுகதாம் பாவனாம் சுப்ரகாசாம். சம்சர்வாணி விதரதமசாம் த்வம்சினி பாவனீ த்வம். பாபாச்சாரைः பிரபலமதிதாம் துஷ்டதைத்யைர்நிராசாம். பிருத்வீமார்த்தாம் வ்யதிதஹிருதயாம் த்ராஹி காத்யாயனீ த்வம். ருத்ராணி த்வம் விதரசுபகம் மாத்ருகா சன்மதீனாம். சாந்திர்தர்ம பிரசரது ஜனே த்வத்பிரசாதைः சிவானி. கோரா காலி பவகலியுகே घातिनी துர்கதீனாம். த்வம் பக்தானாமபயவரதா பீமமூர்த்திர்பவானி. வந்தே மாதஸ்தவ சுவிமலம் பாதராஜஸ்தரோஜம். துர்கே துக்கம் ஹர தசபுஜா தேஹி சானந்தமோஜம். த்வம் பத்மாஸ்யா ஹசிதமதுரம் சௌரபம் தன்வதி ஸ்வம். மோகஸ்தோமம் ஹர சுமனசாம் பூஷிதா பாஹி விஸ்வம். துர்காதேவி என்பவள் பரபிரம்மத்தின் சகுண சக்தியின் ரூபமாகும். துர்க்கையின் திருக்கரங்களில் இருக்கும் சூலம் ஞானத்தையும், சிம்ஹம் தர்மத்தையும், திருப்பாதங்களின் அடியில் இருக்கும் மகிஷன் காம குரோதங்களையும், அம்பிகையின் முக்கண்களும் மூன்று காலங்களையும் குறிப்பதாக நமது வேதங்கள் நமக்கு சொல்கின்றன. ஜுவாலா துர்கா மந்திரத்தில் ஸ்ரீ துர்க்கை ஆதிவிஷ்ணுவின் சகோதரி என்று அழைக்கப்படுகிறாள். சப்தசதி ஸ்லோகத்தின் மூலமாக சிவசக்தியை ஐக்கியமாக கொண்டவள் என்று நமது வேதங்கள் சொல்கின்றன. ஆகவே துர்க்கையின் உபாசனையால் அனைத்து தெய்வங்களுமே மகிழ்ச்சி அடைகின்றன. தீய சக்திகள் அழியவும், எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடித்து எதிரிகளை ஓட ஓட விரட்டவும், நம்மை சுற்றி இருக்கும் எதிர்மறை ஆற்றல்களை அழிக்கவும், நமக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கவும், 1008 முறை மகிஷாசுரமர்த்தினி ஸ்தோத்திரத்தை சொல்ல பலன் கிடைக்கவும் நாம் இன்றைய பதிவில் கேட்ட துர்கா பிரணதி பஞ்சக ஸ்தோத்திரம் அந்த பலனை அற்புதமாக கொடுக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த ஸ்தோத்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.